SIPயில் ஒரு 500 ரூபா போடுங்க, நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம். மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போட்டு வச்சாதான் பணத்தை டபுளாக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் யூடியூப்பில் வந்து நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுடைய மனசில் ஒரு ஓரத்தில் ஒரு சந்தேகம், இது ஒருவேளை ஒரு ஏமாத்து வேலையாக இருக்குமோ? ஏன்னா நீங்கள் ஒருவேளை மனசில் நினைக்கலாம், ஊரில் வந்து சீட்டு கட்டி இந்த மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு ஓடினவனை பார்த்துருக்குறேன், காசு டபுளாக்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை சுருட்டிட்டு ஓடினவனெலாம் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி இதுவும் ஒரு ஏமாத்து வேலையாக இருக்குமோ, நான் கொடுக்குற பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவாங்களோ, இந்த மாதிரியான பயங்கள் எல்லாம் உங்களுடைய மனசில் இருக்கலாம். இந்த வீடியோவில் SIP, மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையானது, எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படிங்கிறத ஒரு சில ஆதாரங்களோட உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில தெளிவான ஆதாரங்களை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி ஏமாறுறதுக்கும் நஷ்டம் அடைகிறதுக்குமான ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா பல பேர் இந்த மாதிரி வந்து SIPயில் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு சில நஷ்டம் அடையும் போது அதை ஏமாறுறதா நினச்சிட்றாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நிலம் வாங்குறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இல்லையா? அதை அடிப்படையாக வச்சு ஏமாறுறதுனா என்ன, நஷ்டம் அடைகிறதுனா என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுறேன். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆள் வராரு. அவர் வந்து உங்கள்கிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நிலம் இருக்குது சார், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது, அந்த நிலத்து ஓனருக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டான ஒரு நீடு, அதனால் இப்போ இமீடியட்டாக வந்து நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நிலத்தை முடிச்சிடலாம் சார் அப்படின்னு சொல்லி அந்த நிலத்துக்கு நிறைய மதிப்பு இருக்குது, ஆனால் அதை விட ஒரு குறைவான மதிப்பு அவர் உங்கள்கிட்ட சொல்கிறார். உங்களுக்கும் ஒரு ஆசை, இவ்வளோ கம்மியாக அந்த இடம் கிடைக்குதா, இப்போ உடனே வாங்கிடணுமே. இப்போ அவர் சொல்கிறாரு, சார் உடனே காசை கொடுங்க சார், ஒரு நீடில் இருக்கிறார், அவர்கிட்ட நான் கொண்டு கொடுத்தா தான் உங்களுக்கு நாளைக்கு நம்ம அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. நீங்களும் என்ன செய்கிறீங்க, காசு எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறீங்க. அடுத்த நாள் பார்த்தா இந்த ஆளையே காணோம், எங்கடா போனான்னு சொல்லி தேடி பார்க்குறீங்க, கண்டுபிடிக்க முடியலை. இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்கேம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. அந்த ஆள் உங்களை ஏமாற்றிட்டார். ஏன்னா அந்த நிலமும் உங்கள் கையில் இல்லை, நீங்கள் கொடுத்த பணமும் உங்கள்கிட்ட இல்லை. ஸோ மொத்தமாக எல்லாம் போயிருச்சு. இது ஏமாறுறது. அடுத்ததாக இன்னொரு சுச்சுவேஷன், இன்னொருத்தர் வராரு, உங்கள்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு நிலத்தை பற்றி சொல்கிறார். அவர் உங்கள்கிட்ட சொல்கிறாரு, சார் சூப்பரான இடத்துல இந்த நிலம் இருக்குது சார், அந்த இடத்துல ஒரு மெயின் ரோடு ஒன்று வரும்போது சார், அந்த ரோடு மட்டும் வந்ததுக்கப்புறம் அந்த நிலத்தினுடைய வேல்யூ பாருங்கள், பல மடங்கு எகிரிடும், நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்த வாங்குங்க அப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போய் நிலத்தினுடைய ஓனரையும் உங்களையும் உட்கார வச்சு பேசி அந்த ப்ராசஸில் நடத்துகிறாரு. நீங்களும் அந்த பணத்தை வந்து நிலத்தை ஓனர்கிட்ட கொடுக்குறீங்க, டாக்குமெண்ட்லாம் முடிக்கிறீங்க, அந்த புரோக்கருக்கும் கமிஷனை கொடுக்குறீங்க. இப்போ நிலம் உங்கள் பேரில் வந்தாச்சு. நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணுறீங்க, ரோடும் வரல, ஒன்றும் வரல. இப்போ என்னாச்சு அப்படின்னா நீங்கள் ஏமாற்றப்படலை, நீங்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எதிர்பார்ப்போடு அந்த இடத்துல லேண்டு வாங்கினீங்க, பல மடங்கு விலை கூடுன்னு சொல்லி நினச்சிங்க. ஆனால் ரோடு வரல, எதிர்பார்த்த அளவுக்கு விலை கூடலை. கண்டிப்பாக கொஞ்சம் கூடியிருக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கூடலை. அதனால் வந்து உங்களுக்கு அந்த லேண்டில் ஒரு நஷ்டம் அடைஞ்சிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றப்படுறதுக்கும் நஷ்டத்துக்குமான வித்தியாசம். நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIP அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த SIPயில் உங்களுக்கு நஷ்டம் வரலாம், ஓகேவா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த SIP மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டோடு கூட தொடர்புடையது அப்படிங்கிறனால ஒரு சில சூழல்களில் நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த SIP மியூச்சுவல் ஃபண்ட் எதுவுமே ஏமாத்து வேலை கிடையாது. SIP மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஸ்கேம் கிடையாது. அது என்னென்ன ஆதாரங்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல் ஆதாரமாக நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறது இந்த SIP மியூச்சுவல் ஃபண்டை நடத்தக்கூடிய கம்பெனிகளை. நீங்கள் இந்த SIP மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய பேர்கள் இருக்கும். அதில் எல்லாமே தெரியாத பேராக இருக்கும். என்னடா அது புதுசு புதுசாக என்னென்னமோ பேரெல்லாம் இருக்குது, யாரா இவங்கெல்லாம், நான் இவங்ககிட்ட கொண்டு எப்படி காசை கொடுக்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பேர்களை தேடும்போது நிறைய பேர் உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அதில் ஒரு சில ரொம்ப பரிச்சயமான ஒரு சில பேர்களையும் உங்களால் பார்க்க முடியும். SBI mutual fund, ICICI mutual fund, HDFC mutual fund, Axis mutual fund, இந்த மாதிரி ரொம்ப பரிச்சயமான பல பேர்களையும் கூட அதில் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் SBI அப்படிங்கிற அந்த பேங்கை நம்புறீங்களா? ஏன்னா SBI அப்படிங்கிற பிரான்ச் நிறைய இடங்கள்ல இருக்குது. ICICI bank நம்புறீங்களா? ICICI அப்படிங்கிற பேங்க்குடைய பிரான்ச் நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ இந்த SBI, ICICI, HDFC, Axis இந்த மாதிரி ரொம்ப பரிச்சயமான பெயர்கள் உள்ள கம்பெனிகள் கூட மியூச்சுவல் ஃபண்டு நடத்துகிறாங்க, SIP நடத்துகிறாங்க. இப்போ யோசித்து பாருங்கள், இந்த SIP மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒருவேளை ஸ்கேமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப பாப்புலரான பேங்கிங்கில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் தங்களுடைய பேரில் இந்த மாதிரி SIP மியூச்சுவல் ஃபண்டை நடத்துவாங்களா? SBI வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நடத்துவாங்களா? ICICI ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நடத்துவாங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இவ்வளோ பெரிய ஸ்கேம் கூட கொண்டு போய் ஒரு பேங்க் தன்னுடைய நேமை வந்து இருக்கிறதுக்கு அனுமதிப்பாங்களா? ஒருவேளை அப்படி வேறு யாருமே அவங்களுக்கு தெரியாமல் ஒருவேளை நடத்தலாம்லா சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பேங்கு அவங்களுடைய பேரில் இன்னொருத்தர் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? முன்னாடியெல்லாம் இந்த சேவிங்ஸ் பேங்க் செக்டரில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அந்த மியூச்சுவல் ஃபண்டை நடத்த மாட்டாங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக வேறு இருக்கும், பேர்கள்லாம் முன்னாடி வேறு மாதிரி இருக்கும். அப்போ கூட மக்கள் சந்தேகப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது, இந்த பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையான்னு சொல்லி. ஆனால் இப்போ இந்த மாதிரி பரிச்சயமான பேர்களில் கூட இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இருக்கும்போது இனிமேலும் இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல் நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த நிறுவனங்களை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு அமைப்பை வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், RBI, Reserve Bank of India அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கிறது தெரியும். இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது தான் இந்தியாவில் பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் தங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க.
அதே மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு சார்ந்த எல்லா விஷயங்களும், ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான எல்லா விஷயங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு நடத்துறதுக்காக இந்திய அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருக்கிற இந்த அமைப்பு தான் SEBI, Securities and Exchange Board of India அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த SEBI தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஹெட்மாஸ்டர். அவங்க வந்து இந்த ஃபண்ட் ஹவுசஸ், அதாவது இந்த உங்கள்கிட்ட வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு SIPக்குன்னு சொல்லி காசு வாங்குறாங்க இல்லையா, அந்த நிறுவனங்கள் எல்லாமே எப்படி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையுமே வச்சுருக்கிறது அவங்க தான். இந்த செபியினுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்ன தெரியுமா? மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த செபியினுடைய ஒற்றை குறிக்கோள். அதனால தான் மக்களை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன ரூல்ஸ் தேவையோ அது எல்லாத்தையுமே இந்த SEBI அப்படிங்கிற நிறுவனம் வந்து கொடுக்கும். இந்த ரூல்ஸை கண்டிப்பாக இந்த மியூச்சுவல் ஃபண்டு SIP நடத்துகிறவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து இந்த செபிக்கு கணக்கு கொடுக்கணும். எவ்வளோ பணம் உள்ளே வந்திருக்குது, எவ்வளோ பணம் வெளியே போயிருக்குது, அந்த பணத்தை எப்படியெல்லாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க தொடர்ந்து செபிக்கு வந்து கொடுத்துட்ருக்கணும். அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணுற நபர்களுக்கு வந்து அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா டீட்டெயில்ஸ் அனுப்பணும். நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு முறையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு மெசேஜ் வரும், உங்களுக்கு இமெயில் வரும், நீங்கள் இவ்வளோ காசு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இவ்வளோ யூனிட் ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுடைய இமெயிலுக்கு அவங்க கண்டிப்பாக அனுப்ப தான் செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து உங்களுக்கு இமெயில் அனுப்பணும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் படி எல்லாமே வந்து இந்த ஃபண்ட் ஹவுஸ் ஃபாலோ பண்ணால் தான் அவங்க தொடர்ந்து இயங்குவதற்கு SEBI வந்து அனுமதிக்கும். அவங்க ஏதாவது ஒரு தவறுகள் பண்ணாங்க அப்படின்னா SEBI அப்படிங்கிற அமைப்பு மூலமாக அந்த நிறுவனங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கான அதிகாரமும் இந்திய அரசாங்கம் வந்து கொடுத்துருக்குது. அதனால இந்த SEBI அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு தான் அந்த நிறுவனங்கள் எல்லாம் இயங்குது. அப்படிங்கிறனால நீங்கள் போடுற இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIP எல்லாமே வந்து பாதுகாப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கலாம், இந்த மியூச்சுவல் ஃபண்டை நடத்தக்கூடிய, இந்த SIP நடத்தக்கூடிய இந்த நிறுவனங்கள் இது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வமானதானா சட்டப்பூர்வமானதானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா செபியினுடைய இந்த அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போய் இந்த கம்பெனியோட பேர் வந்து அதில் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அது பதிவு பண்ணப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத உங்களால் செக் பண்ண முடியும். sebi.gov.in இல்லை GOV அப்படிங்கிற அந்த நேமில் வந்து அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும்தான் வெப்சைட் ஆரம்பிக்க முடியும். gov.in அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் ஆரம்பிக்க முடியாது. ஸோ அப்போது இந்த sebi.gov.inக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் அதில் போய் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டடான இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கம்பெனியுடைய பேர் அங்கே இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அதில் அந்த கம்பெனியுடைய பேர் இருக்கும்.
அடுத்ததாக மக்களுக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி, நான் பணத்தை கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி அப்படிங்கிறது. ஏன்னா நான் பேங்க்கில் கொண்டு பணத்தை கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு பேங்க்கில் ஒரு பாஸ்புக் கொடுக்குறாங்க, அதில் வந்து நான் எவ்வளோ பணம் கொடுத்துருக்குறேன், எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பதிஞ்சுக்கலாம். இதில் வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஆக்சுவலாக அந்த பழைய காலத்து அந்த பேங்க் பாஸ்புக்கு உங்களுக்கு வந்து ஒரு பத்திரம் கொடுக்கறது அந்த காலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பேங்க்லேயுமே கூட நம்ம பெரிய அளவில் ஒன்றும் பாஸ்புக்கை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், மொபைல் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். அப்படி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நமக்கு வந்து SMS வருது, இமெயில் வருது. நீங்கள் வந்து அந்த ஆன்லைன் பேங்கிங்கில் நீங்கள் உள்ளே போய் அந்த ஆப்புக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேங்க்கில் எவ்வளோ காசு இருக்குது, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வரவு வந்திருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களால் வந்து ஆப்பில் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIP ஆரம்பிக்கும் போது நீங்கள் எந்த கம்பெனி மூலமாக ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ அல்லது நீங்கள் எங்கே டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ அவங்க கொடுக்குற ஆப் மூலமாக நீங்கள் உள்ளே போய் நீங்கள் வந்து என்ன மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருக்கிறீங்க, எது இதில் எவ்வளோ காசு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த AMC, அதாவது உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பித்து கொடுப்பாங்களா அந்த கம்பெனி, அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதல் முதல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்து நீங்கள் வந்து அங்கே வந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஃபோலியோ நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இந்த ஃபோலியோ நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மாதிரி. ஸோ ஒரு கம்பெனியில் நீங்கள் எத்தனை மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருந்தாலும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே இந்த ஃபோலியோ நம்பர் அப்படிங்கிற அந்த நம்பருக்கு கீழே தான் இருக்கும். ஒருவேளை வேற ஒரு கம்பெனியில் நீங்கள் போய் இன்னொரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு இன்னொரு ஃபோலியோ நம்பர் கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் காசு போடும்போதும் SIPயில் காசு போடும்போதும் உங்களுடைய இமெயிலுக்கு வந்து அவங்க உங்களுடைய ஃபோலியோ நம்பரை குறிப்பிட்டு அவங்க வந்து எவ்வளோ காசு நீங்கள் போட்டிருக்கிறீங்க, எவ்வளோ யூனிட் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதா மாதமும் கூட உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது அப்பப்போ அவங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக ஒரு சில பேருக்கு இருக்கிற கேள்வி, சார் இந்த ஃபண்டு மேனேஜர் இருக்காங்களே, இவங்க இந்த பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டா என்ன பண்ணுறது, நம்ம பணத்தெல்லாம் பல கோடி ரூபாய் கொண்டு அவங்ககிட்ட கொடுக்கணும், இவங்க தூக்கிட்டு ஓடிட மாட்டாங்களா, ஒருவேளை அப்படி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் செய்யவே முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு லேண்டு வாங்குறதே எடுத்துக்கோமே. இப்போ வந்து ஒரு புரோக்கர் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு லேண்டை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா அங்கே டிரான்சாக்ஷன் எப்படி நடக்கும்? நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை புரோக்கர்கிட்ட கொடுக்க மாட்டீங்க, அது தப்பு. ஒருவேளை நீங்கள் யாராவது அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா அது பைத்தியக்காரத்தனம். நீங்கள் பணத்தை புரோக்கர்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் உங்கள்கிட்ட ஒரு லேண்டை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு, அந்த ஓனர்கிட்ட உங்கள்கிட்ட கனெக்ட் பண்ணி விடுறாரு. நீங்கள் அந்த லேண்டு வேணும்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் டாக்குமெண்ட் போடும்போது அந்த லேண்டுக்கான பணத்தை வந்து இந்த லேண்டு ஓனர்கிட்ட தான் நீங்கள் கொடுப்பீங்க.
அதுக்கப்புறமா அந்த புரோக்கருக்கு வந்து கமிஷன் மட்டும் கொடுப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லையும் நீங்கள் வந்து ஃபண்டு மேனேஜர்கிட்ட டைரெக்டாக காசு கொடுக்கவே மாட்டீங்க. ஆக்சுவலாக அந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. முதலாவது வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற நீங்கள், அடுத்தது அந்த AMC அப்படிங்கிறது, அதாவது அந்த ஃபண்டை நடத்துகிற கம்பெனி, மூணாவது வந்து இன்னொரு கஸ்டாடியன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பேங்க் இருப்பாங்க. ஓகேவா? இதில் நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டை போடும்போது உங்கள் பேங்க்லேருந்து அமௌண்ட் வந்து அந்த கஸ்டாடியன் பேங்க்குக்கு தான் போகுமே தவிர அந்த காசு வந்து நேரடியாக இந்த ஃபண்டு மேனேஜர்கிட்ட போகவே செய்யாது. அந்த ஃபண்டு மேனேஜருக்கு இந்த கஸ்டாடியன் பேங்க்கில் வந்து இந்த ஃபண்டு சார்பாக எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து அந்த பணத்தை வந்து எந்த ஸ்டாக்கில் போடணும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த பேங்க்குக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அந்த பணம் வந்து அந்த பேங்க்லேருந்து அந்த ஸ்டாக்குக்கு போகும் வரும். இது எல்லாம் இந்த மாதிரி தான் நடக்குமே தவிர ஒரு பொழுதும் இந்த ஃபண்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய இந்த ஃபண்டு மேனேஜர்ஸ் வந்து நேரடியாக பணத்தை வந்து தொடவே மாட்டாங்க. ஸோ அதனால் உங்களுடைய பணம் வந்து ஃபண்டு மேனேஜர் கையில் இல்லை, இன்னொரு பேங்க்குன்னு எடுத்து பாதுகாப்பாக இருக்குது. அதனால் அவர் உங்களுடைய பணத்தை எடுத்துகிட்டு ஓட முடியாது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து இந்த ஆன்லைனில் இருக்கிற ஆப் மூலமாலாம் நீங்கள் வந்து வாங்குறீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் இருக்கலாம். அந்த ரைஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, ஜெரோதான்னு ஒரு ஆப் இருக்குது, க்ரோன் ஆப் இருக்குது, அப்ஸ்டாக்ஸ் இருக்குது, ஏஞ்சல் ஒன்று இருக்குது. சார் இந்த மாதிரிலாம் நிறைய கம்பெனிகள் மூலமாக வந்து நான் உள்ளே போய் வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஒருவேளை இவங்க காசு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒன்ஸ் அகெயின் நீங்கள் கொடுக்குற காசு இவங்க கைக்கும் போகாது. நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது எந்த பேங்க்கில் நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு காசு அனுப்பணுமோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க. அப்படி கனெக்ட் பண்ணும்போது முக்கியமாக வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIP அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் எக்காரணத்துக்காகவும் உங்கள் பேங்க்கில் இருக்கிற காசை வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் எந்த பேங்க்கில் காசு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்லேருந்து காசு எடுக்கப்பட்டு அந்த கஸ்டாடியன் பேங்க் இருக்குல்ல அந்த பேங்க்குக்கு தான் போகும். இதுக்கு நடுவில் வந்து இந்த ஃபண்டை நடத்துகிறவங்க, அது மாதிரி உங்கள்கிட்ட வந்து இந்த ஃபண்டை விற்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த கடை எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பு, இவங்கெல்லாம் நடுவில் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கிறாங்களே தவிர இவங்க யாருக்குமே வந்து நீங்கள் கொடுக்குற காசு நேரடியாக அவங்க கைக்கு போகவே போகாது. உங்களுடைய பேங்க்லேருந்து அந்த கஸ்டாடியன் பேங்க்குக்கு தான் டைரெக்டாக ஃபண்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். நடுவில் இருக்கிறவங்க அவங்களுக்கான கமிஷனை மட்டும் வாங்கிக்கலாம், அவ்வளவுதான். இப்போ கடைசியாக ஒருவேளை இந்த ஆப்பு மூலமாலாம் நான் போடலாம் சார், இந்த கம்பெனி ஆப்பு நடத்துகிற கம்பெனி நஷ்டமாயிட்டுனா என்ன பண்ணுறது, அவங்க ஒருவேளை வந்து கடையை மூடிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். இவங்கெல்லாம் கடையை மூடினாலும் கூட நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ SIPலையோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அது உங்களுக்கு தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அந்த லேண்ட் உதாரணத்தை திரும்பவும் எடுத்துக்குவோம். உங்களுக்கு வந்து அந்த லேண்டு வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புரோக்கர் உதவி செஞ்சுருப்பார்.
அந்த லேண்டை வந்து எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸெல்லாம் போய் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, ஒருத்தர் எழுதுறதுக்கெல்லாம் உதவி செஞ்சுருப்பார். ஆனால் அங்கே வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் நீங்கள் பதிஞ்சிருப்பீங்க பத்திரப்பதிவு ஆஃபீஸில். அங்கே பதிஞ்சு அங்கேருந்து உங்களுக்கு ஒரு பத்திரமும் பட்டாவும் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறமா அந்த லேண்டு உங்களுக்குரியது. ஒருவேளை வந்து அந்த பத்திரத்தை எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த ஆஃபீஸ் வந்து மூடிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த நிலத்தை விற்கிறதுக்கு நடுவில் தரகராக இருந்த அந்த புரோக்கரும் ஒருவேளை செத்து போயிட்டார் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாங்கின லேண்டு வந்து உங்களுடையது இல்லைன்னு சொல்லி ஆயிருமா? அப்படி கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட பத்திரம் இருக்குது. நீங்கள் ஒருவேளை இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIPயை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த டிமேட் அக்கௌண்ட் வந்து NSDL, CDSL அப்படின்னு சொல்லி இரண்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து இந்திய அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருக்குது. அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அவங்க தான் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் மாதிரி, அவங்கக்கிட்ட எல்லா டீட்டெயிலும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும். ஒருவேளை வந்து நீங்கள் இந்த ரூட்டில் போகாமல் டேரெக்டாகவும் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த AMC கம்பெனியில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபோலியோ நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கீழே வந்து எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸோ இதை தான் வந்து உங்களுடைய பத்திரம் மாதிரி, இது உங்களுக்கே உரியது. ஒருவேளை இந்த நடுவில் உங்களுக்கு வாங்கி கொடுத்த இந்த ஆட்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டாலும் அந்த டீட்டெயில் வந்து அப்படியே தான் இருக்கும். நீங்கள் இன்னொரு கம்பெனியில் நீங்கள் போய் இன்னொரு இந்த மாதிரி டிமேட் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் நீங்கள் போய் இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் SIP எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்குது, அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, திவால் ஆகிட்டாங்க, எனக்கு நீங்கள் வேற ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து அதை வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லி அவங்களால ரொம்ப ஈஸியாகவே ஒரு டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மியூச்சுவல் ஃபண்ட் SIP எல்லாத்தையுமே வேற ஒரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாகவே மாற்ற முடியும். இது எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சுச்சுவேஷனில் தான் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணுமே தவிர உங்களுக்கு பெரும்பாலும் ஒரு வெல்நோன் நல்லா வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மூலமாக வந்து நீங்கள் சரியான விதத்தில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ SIP select பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. ஒருவேளை அப்படி வந்துட்டுனா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் இந்த பதில். ஸோ நீங்கள் பண்ணுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஆளால் அல்லது ஒரு நிறுவனத்தால் கண்ட்ரோல் பண்ணப்படலை. அரசாங்கம் எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தால RBI, SEBI அப்படிங்கிற இரண்டு அமைப்பு வந்து பணம் எப்படி ஹேண்டில் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த கம்பெனிகள் கொடுக்கணும். அதுக்கப்புறமா NSDL, CDSL அப்படின்னு சொல்லி இரண்டு நிறுவனங்கள் அரசாங்கத்தால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அவங்க தான் இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அடுத்ததாக அவங்களுடைய பணம் வந்து இந்த கஸ்டாடியன் அப்படிங்கிற அவங்களுடைய பேங்குக்கு தான் போகுது. இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக ஒன்றுக்கு ஒன்று வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுது. அதனால் ஏதோ ஒரு நபர்கிட்ட நீங்கள் காசு கொடுக்கல, ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய, தப்பு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய இந்த நெட்வொர்க் ஆஃப் சுச்சுவேஷனில் தான் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அரசாங்கத்தால் இந்திய மக்கள் வந்து பயமில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணணும், தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு நஷ்டம் வரலாமே தவிர ஒரு பொழுதும் உங்களால் வந்து இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏமாத்து வேலை கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் இந்த நேரத்தில் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ SIPயோ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாகவே பண்ண முடியும். ஸோ நானும் கூட என்னுடைய வியூவர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட் ஆரம்பித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் வந்து டீட்டெயில் கொடுக்குறேன், QR code கொடுக்குறேன், அதை ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது கான்டாக்ட் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் எனக்கு பண்ணணும்னு சொல்லி தெரியல சார், எனக்கு வந்து என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த மாதிரி வருமானங்கள் வருது, நான் சரியான விதத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு வந்து ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம இடத்துல கன்சல்டன்சி புக் பண்ண முடியும். ஸோ கன்சல்டன்சி புக் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதில் நீங்கள் புக் பண்ணி 1 hour நீங்கள் என் கூட உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பணம் தரும் நிம்மதி அப்படிங்கிற ஒரு இ புக்குடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதை வாங்கி வாசிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு உற்சாகத்தை அது கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.